Ma'am, I follow all your videos and find it very useful. Please do give a solution for severe dryness of the body. Severe dryness of the body, இதை பார்க்கணும். ஓகே, மராஸ்மஸ் அப்படின்ட்டு நாங்கள் பார்த்துருக்கோம். Severe dryness of the body இருக்கும் சின்ன குழந்தைகளுக்கு, பஞ்சத்தில் அடிபட்டவர்களுக்கு. ஓகே, ஒல்லியா எலும்பும் தோலுமா அந்த ஸ்கின்னுலாம் எலாஸ்டிசிட்டி இல்லாமல், ம் பாவம் வயதானவர்கள் தோல் மாதிரி சுருங்கி எக்ஸ்ட்ரீம் ட்ரைனஸ் இருக்கும். ஸோ நான் இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கேன். மித்ரன் ஒருத்தங்க நீங்கள் என்ன ஆயில்ஸ்லாம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த ஆயில்ஸில் பதில் சொல்லியிருக்கிறேன். Anyway, moisture is needed. நான் சொல்கிறேன், சீட் ஆயில்ஸ் பத்து மெடிசினல் வேல்யூ உள்ள ஆயில்ஸ் நம்ம சைடில் சகஜமாக யூஸ் பண்ணுவோம். நல்லெண்ணெய், ஓகே, முருங்கை எண்ணெய், கருஞ்சீரக எண்ணெய், கடுகு. கடுகு கூட இப்போ ஒரு நல்ல ஆன்டி ஆக்சிடென்ட் வேல்யூ அப்படிங்கிறாங்க. ஸோ இந்த கடுகு எண்ணெய் இங்கே யூஸ் பண்ண மாட்டோம், நார்த் இந்தியாவில் யூஸ் பண்ணுவாங்க. இந்தியா தீபகற்பம், மேலே இமயமலை, மூணு பக்கமும் கடல், ஒரு அழகான நாடு. ஸோ இந்த நாட்டில் நீங்கள் நார்த்து சவுத்துன்னு தயவு செய்து பிரிக்காதீங்க. அங்கே யூஸ் பண்ணுற ஆயுர்வேதாவை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம யூஸ் பண்ணுற சித்தா கிட்டத்தட்ட ஆயுர்வேதா மா மாதிரி தான் இருக்கும். யுனானி, ஓகே, கேரளா சைடு அங்கெல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. ஸோ நல்ல விஷயங்கள் எங்கே இருந்தாலும் நம்ம எடுத்துக்கொள்ள பழக வேண்டும். நம்ம அலாபதிக்காக பிறந்தவர்கள் அல்ல. நிறையா டாக்டர்ஸ் என்னைய கேலி பண்ணுறாங்க. எஸ், என் ஃப்ரெண்ட்ஸ் அலோபதிக் டாக்டர்ஸ் தான், எம்பிபிஎஸ்ல கூட படித்த கிளாஸ்மேட்ஸ் தான். நீ தான் சித்தா டாக்டராச்சேன்னு எனக்கு அதை பற்றி பெருமை தான். ஸோ இந்த இண்டிஜினஸ் மெடிசன் பழங்காலமாக, அதாவது முப்பது முப்பது லட்சம் வருடங்கள் ஹியூமன் ஆகுதுன்னா இதெல்லாம் பொழ சாப்பிட்டு தான் பொழைச்சி இப்போ நம்ம இந்த ரூபத்தில் இருக்கோம். ஓகே, இந்த allopathy medicine and pharmaceutical industry, big pharma எல்லாம் ஒரு நூறு வருஷங்களாகத்தான். ஓகே, எல்லாருக்கும் கிடைக்கட்டும்னு ஒரு நல்ல எண்ணத்தில் தொடங்கப்பட்டது தான். ஒவ்வொருத்தருக்கும் லேகியம் கிண்ட முடியுமா, இல்லை கம்பவுண்டிங் பண்ண முடியுமா? எங்கள் பாட்டி ஒரு கம்பவுண்டர் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில், அந்த வேலையெல்லாம் விட்டுட்டு வந்துட்டாங்க. ஓகே, கொஞ்ச நாள் வேலை பார்ப்பாங்க லேடிஸ், அது அவ்வளோ வேலை பார்க்குறதே பெருசு. ஓகே, அதுக்கப்புறம் விட்டுட்டு வந்துட்டாங்க. ஸோ இவங்க என்ன கேட்காங்க, severe dryness of the body. Severe ட்ரைனஸ்னால் அது வாட்டர் இல்லைன்னு அர்த்தம். அப்போ அந்த வாட்டரை எப்படி உள்ளே இறக்குறது? ஜெல் பெஸ்ட்டு. ஜெல்லானது வாட்டர் அண்ட் ஆயில்ஸ் சேர்ந்தது தான். ஸோ அந்த பெனிட்ரேட்டிங் பவர், நீங்கள் எவ்வளோ தான் தண்ணீரை தடவுனாலும் இந்த தண்ணீர் ட்ரை ஆயிரும், இன்னும் கொஞ்சம் ட்ரை தான் ஆகும் உங்கள் மேலே உள்ள நேச்சுரல் ஆயில்ஸ் போய். ஸோ நேச்சுரலாகவே ஆயில் சுரக்கும். ஓகே, எனக்கு ஒரு ஆயிலி இதுதான், ஆயிலி ஹேர் தான். எண்ணெயே தலைக்கு வைக்க மாட்டேன். குளிக்கும்போது வச்சு உடனே அதை ஷாம்பு போட்டு இல்லை சீகக்காய் போட்டு எடுத்துருவேன்.
சிலவங்களுக்கு நேச்சுரலாகவே தலையில் எண்ணெய் ஊறும். எனது மகள் சொல்லுவாள், அம்மா நீங்கள் வெளியே சத்தமாக சொல்லாதீங்க, சதாம் ஹுசேன் யாரும் வந்து உங்கள் மேலே உங்கள் ஆயில்ஸுக்காக உங்கள் எதுவும் பண்ணிடாம அப்படின்ட்டு கிண்டல் அடிப்பாள். எஸ், ஸோ நான் ஒரு sugar factory and oil factory also. So இந்த ஆயில் தன்மையை உள் இழந்துடக்கூடாது. நிறைய பேர் சொல்கிறாங்க எனக்கு ட்ரை ஸ்கின் அப்படின்ட்டு. ஸோ ஆயில் தன்மை வேணும், அப்போ தான் அது defence. So seed oils omega six that is very good. Not இன்டர்னலாக சாப்பிட்றதுக்கு அல்ல. இந்த ஒமேகா சிக்ஸு நம்ம ஸ்கின்னுக்கும் ஹேருக்கும் நல்ல ஒரு defence. Yes, best defence system நம்ம ஸ்கின்னாக இருக்கணும். ஸோ அதை நீங்கள் ட்ரையாக விடாதீங்க. ஸோ அந்த ஆயில்களையும் தண்ணீரையும் கலந்து ஜெல்லாக்கி நீங்கள் தடவலாம். நான் வெறும் தேங்காய் எண்ணெய் கூட அப்படி தடவலாம்னு சொல்லியிருக்கேன். ஸோ நிறைய ஆயில்கள், மெடிசினல் வேல்யூ உள்ள வேப்ப எண்ணெய், இதெல்லாம் மெடிசினல் வேல்யூ உள்ளது. ஸோ அது வந்து நீங்கள் குளித்தவுடன் உங்கள் ஸ்கின் ஈரமாக இருக்கும்போது அதை இன்னும் கொஞ்சம் தண்ணீர் கலந்து நேச்சுரல் ஒரு ஃபைபர் எதுனாலும் பரவாயில்ல, நான் ஒரு சேனலை கூட வச்சு தேய்ச்சிக்குவேன். ஓகே, ஸோ அப்படி நேச்சுரல் ஃபைபரால் உங்கள் உடம்புல அப்ளை பண்ணி நல்லா நீங்கள் மசாஜ் பண்ணி அப்படி பண்ணிங்கன்னா அந்த ஈரம் இருக்கும். ஓகே, ஆயில் இருக்கும்.